எனக்கு உன்னை மட்டும்தான் பிடிச்சிருக்கு, kallakkathal-ஆல் குடும்பத்திற்கே ஸ்லோ பாய்சன் கொடுத்த பெண். நமது சேனலில் பார்த்தீங்கன்னா தினமும் பல்வேறு விதமான கிரைம் தொடர்பான வீடியோக்களை உடனுக்குடன் பதிவேற்றம் பண்ணிட்டு வரோம். நீங்கள் இது போன்ற வீடியோக்களை உடனுக்குடன் காண விரும்பினால் மறக்காமல் நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி டெய்லி நம்ம போடக்கூடிய வீடியோவுக்கு உங்களுடைய ஆதரவை தெரிவிங்க. கர்நாடக மாநிலம் பெலூர் தாலுகாவில் உள்ள கேரளூர் கிராமத்தில் சைத்ரா என்கிற 33 வயது பெண் மற்றும் தனது கணவர், குழந்தைகள், மாமியார், மாமனாரை கொலை செய்ய முயன்ற சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. அதாவது தனது கள்ளக்காதலனுக்கு இடையூறாக இருக்கும் குடும்பத்தினரை மொத்தமாக தீர்த்து கட்ட அவர்கள் உணவில் ஸ்லோ பாய்சன் கலந்து கொடுத்ததாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. சைத்ரா கஜேந்திராவுக்கு திருமணமாகி 10 ஆண்டுகள் ஆன நிலையில் இருவருக்கும் 2 குழந்தைகள் உள்ளனர். இந்த நிலையில் சில மாதங்களாக சைத்ரா பக்கத்து வீட்டில் வசிக்கும் சிவு என்பவருடன் கள்ள தொடர்பில் இருந்து வந்துள்ளார். இந்த உறவு தெரிய வந்தபோது கணவர் அடிக்கடி சண்டையிட்டு வந்துள்ளார். இதனால் ஆத்திரமடைந்த சைத்ரா கொலை செய்ய திட்டமிட்டுள்ளார். இந்த நிலையில் கஜேந்திரா திடீரென நோய்வாய்ப்பட்ட நிலையில் மருத்துவர்கள் அவருக்கு உணவு விஷமாக மாறியதாக கூறியுள்ளனர். இதனால் சந்தேகமடைந்த கணவர் வீட்டை சோதனை செய்து பார்த்தபோது அப்போது மனைவியின் பையில் சந்தேகத்திற்கிடமான மாத்திரைகள் இருந்துள்ளது. இதை எடுத்துச் சென்று மருத்துவரிடம் காட்டிய போது இது விஷ மாத்திரைகள் என்பதை உறுதி செய்தனர். இதையடுத்து அவர் காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். விசாரணையில் சைத்ரா அந்த மாத்திரையை தினசரி உணவில் கலந்து கணவருக்கும் குழந்தைகள் மற்றும் மாமியார் மாமனாருக்கும் கொடுத்து வந்தது தெரிய வந்திருக்கு. இதனால் அனைவரும் உடல்நலம் பாதிக்கப்பட்டுள்ளனர். இந்த விஷயத்தை உணர்ந்த கணவர் நேரடியாக மருத்துவமனையில் அனைவரையும் சேர்த்துள்ளார். இதற்கிடையே பெலூர் போலீசார் சைத்ராவை கைது செய்ததுடன் கொலை முயற்சி வழக்கு, விஷம் கொடுத்து மற்றும் மோசடி உள்ளிட்ட பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்து சைத்ராவின் கள்ளக்காதலன் சிவுவின் மீதும் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. இந்த சம்பவம் பார்த்தீங்கன்னா அப்பகுதி மக்களிடையே மிகவும் சோகத்தை ஏற்படுத்தியிருக்கு. மேலும் இது போன்ற வீடியோக்களை உடனுக்குடன் காண மறக்காமல் நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம போடக்கூடிய வீடியோவுக்கு மறக்காமல் உங்களுடைய ஆதரவை தெரிவிங்க.